ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் நான்கு. ஈஸ்வரனே, உங்களின் மாயையை எங்களிடம் ஏன் காட்டுகிறீர்கள்? இது ஈஸ்வரனின் மாயை கிடையாது. ஐந்து விகாரங்கள் தான் மாயை என்று கூறுகிறார். ராமராஜ்யம் ராவணனின் ராஜ்யம் என்று ஏன் கூறப்படுகிறது? இது உலக நாடகத்தின் விளையாட்டு என்பதை தெரியாததால் கூறுகிறார்கள். ஞானத்தின் மூலம் பகல், பக்தியின் மூலம் இரவு என்று ஏன் கூறப்படுகிறது? பிரம்மாவின் வாய்வழி வம்சத்தினரான பிராமணர்களுக்கு பகல், பிறகு அதே பிராமணர்கள் பக்தியின் மூலம் இரவுக்கு செல்கிறார்கள் என்பதால். ஆமையின் உதாரணம் ஞானிகளுக்கு ஏன் கூறப்படுகிறது? ஆமை கர்ம இந்திரியங்களை கட்டுப்படுத்துவது போல் ஞானிகள் உள்நோக்கு முகமாக இருப்பதற்காக. குளவிக்கான உதாரணம் ராஜயோகிகளுக்கு ஏன் கூறப்படுகிறது? குளவி புழுவை எடுத்து வந்து குளவி ஆக்குகிறது. அதுபோல் விகாரம் நிறைந்தவர்களுக்கு ஞானம் யோகம் மூலம் தூய்மையாக்குவதால். பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் வெளியில் பாடுவது, பூஜை செய்வது என செலவு செய்கிறார்கள். ஞானிகள் எந்த செலவும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இந்த உலகமே இல்லாதது போல் ஆகிறார்கள்.
படித்தால்தான் ராஜ்ய திலகம் கிடைக்கும், ஆசீர்வாதத்தால் கிடைக்காது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? எப்போது சிவனை நிரந்தரமாக நினைவு செய்வீர்களோ அப்படிப்பட்ட நினைவின் மூலம்தான் உங்கள் பாவம் பஸ்பமாகி சதோபிரதான் ஆவீர்கள். நன்றி. ஓம் சாந்தி.